ஆக்சுவலா மூவி வந்து ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஒரு ஃபேமிலியா வந்து பாக்குற மாதிரி இருந்துச்சு.
வேற என்ன விஷயம் இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சது?
அப்புறம் படத்துல ரொம்ப பிடிச்சதுன்னா, ஒரு பொண்ணு வந்து அவ்வளவு தைரியமா வெளியே வந்து, அதுவும் கிராமத்துல மெயினா, சிட்டி லைஃப்னா பரவாயில்ல, கிராமத்துல வந்து அந்த மாதிரி யாரையும் விடவே மாட்டாங்க. அதுக்கேத்த மாதிரி மூவி எடுத்த மாதிரி இருந்துச்சு கேர்ள்ஸ்க்காக.
அந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆஹ் அது ரொம்ப பிடிச்சிருந்தது.
வேற?
அப்புறம் ஃப்ரெண்டு, ஒரு ஃப்ரெண்டு வந்து இன்னொரு ஃப்ரெண்டுக்காக எதையும் விட்டு கொடுக்காம அவ பண்ண தப்ப கூட மறைச்சி நிறைய பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் சூப்பரா இருந்த மாதிரி இருந்துச்சு. கொஞ்சம் எடிட்டிங் ப்ராசஸ் கொஞ்சம் கம்மியா இருந்த மாதிரி தோணுச்சு. அது சொல்லணும்னு நான் நினைச்சு இப்ப சொல்லிட்டேன்.
பாட்டெல்லாம் ஓகேவா?
பாட்டு அந்த உயிரே உயிரே சாங் செம்மையா இருந்துச்சு. லாஸ்ட்ல இன்னொரு சாங் வந்துச்சு, மோட்டிவேஷன் பண்ற மாதிரி இருந்துச்சு எல்லா கேர்ள்ஸையும். அதனால சூப்பரா இருந்துச்சு.
படம் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்தது. ஒரு மா எடிட்டிங்லாம் கொஞ்சம் இன்னும் நல்லா போனால் பெட்டரா இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட்டாக அந்த ரன்னிங் ஓடுறதை வந்து ஃபைனலாக நீங்கள் அதை காமிக்கவே இல்லை. நிறைய சீன் எல்லாம் பார்த்தீங்கன்னா கட் பண்ணிடுறீங்க. அப்படியே ரன்னிங்லேயே இருக்கு, திடீர்னு கட் பண்ணிடுறீங்க. அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் எடுத்துட்டு வந்தா நல்லா இருக்கும்.
படம் பிடிச்சிருக்கா?
ஆ, படம் நல்லா இருக்கு. லாஸ்ட்ல முடிக்கும் போது அந்த ரன்னிங் ஓடுறதை நீங்க காமிச்சிருந்தீங்களா, இன்னும் ஒலிம்பிக்ஸ் காமிச்சா ரொம்ப பயங்கரமா இருந்திருக்கும், நல்லா இருந்திருக்கும். ஃபர்ஸ்ட் அப்புறம் செகண்ட் ஹாஃப் நல்லா பார்க்கும்போது நல்லா இன்ட்ரெஸ்டாவே பார்த்தோம் எல்லாமே. எல்லா அது ஒண்ணு மட்டும் நீங்க ரன்னிங் காமிச்சு ஒலிம்பிக் மட்டும் முடிச்சிருந்தீங்கன்னா படம் சூப்பரா இன்னும் வேற லெவல்ல இருந்திருக்கும். அப்புறமா அந்த அக்கா இன்னும் மேல மேல வளர எங்களுடைய வாழ்த்துக்கள் கண்டிப்பா உங்களுக்கு.
Thank you.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாங்ஸ் எல்லாம் கேட்க நல்லா இருந்துச்சு. டைரக்ஷன் ரொம்ப நல்லா பண்ணிருந்தாங்க. இது எல்லாரும்
இந்த படத்துல வேற என்ன விஷயம் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன இருக்கு இந்த படத்துல?
பிடிச்ச விஷயம் எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. அப்பா பண்ணதுனால எல்லா படமும் அது பிடிச்சிருந்துச்சு எனக்கு ரொம்ப.
ஃபேமிலியோட பார்க்கலாம் அந்த படத்தை?
ஃபேமிலியோட கண்டிப்பா எல்லாருமே பார்க்கலாம்.
இது ஒரு பெண்களுக்கான ஒரு படம். அதை அதை பத்தி உங்களுடைய கருத்து?
ஆமா, ஒரு மோட்டிவேஷனல் மூவியா இருந்துச்சு. அது எங்களுக்கும் அது அதனால எங்களுக்கு ரொம்ப அது பிடிச்சிருந்துச்சு.
வேற இந்த படத்துல பிடிச்ச விஷயங்கள்?
சாங்ஸ் நல்லா இருந்துச்சு.
சாங்ஸ், ஃபைட் எல்லாம் ஓகேவா?
ஆ, ஃபைட்டும் ஓகே தான்.
காமெடி?
எல்லாமே நல்லா இருந்துச்சு. மொத்த மூவி நல்லா இருந்தது.
Thank you.
எனக்கு ஃபுல் மூவியுமே பிடிச்சிருந்துச்சு. டைரக்ஷன் நல்லா இருந்துச்சு, சாங்ஸ் நல்லா இருந்தது. ஒரு மோட்டிவேஷனல் மூவியா இருந்துச்சு, ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட மூவி. ஸோ நல்லா இருந்துச்சு மூவி பார்க்க.
வேற என்ன மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயம் இந்த படத்துல?
வேற ஃபைட் சீன் நல்லா இருந்தது. ஸோ எனக்கு எல்லாம் ஃபுல் மூவியும் பிடிச்சிருந்தது.
ஃபைட் எல்லாம் ஓகேவா?
ஆ okay.
Songs?
ஆ, songs three songs இருக்கு. Three songs.
heroine hero பத்தி சொல்லுங்க.
Heroine heroine new face தான், பட் ஆனா ரெண்டு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ரெண்டு பேரோட ஆக்டிங்கும் வந்து நியூவா இல்லாம கொஞ்சம் ஆல்ரெடி பண்ணியிருக்க மாதிரி இருக்கு. ஸோ நல்லா இருக்கு பார்க்க. Thank you.
ஆ, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கேன். எட்டு வர எட்டும் இந்த படத்தை பார்க்க வந்தேன். அருமையான படம், தரமான படம். சின்ன பட்ஜெட்டில் நல்லா கதை அம்சம் உள்ள இது. வில்லேஜில் இருக்க கிராமத்தில் உள்ளவங்கெல்லாம் இந்த படம் எப்படி வெளி வி- விழிப்புணர்வுக்காக எடுத்த படமாக இருக்குது. இது தமிழக அரசு வரி விலக்கு தரணும். இதில் நடித்த ஹீரோ, அந்த வ- அம்மா, அந்த லேடியெல்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி டைரக்டரும் சின்ன இதெல்லாம் அருமையாக எடுத்திருக்காரு. பாட்டு அருமையாக இருக்கு. அவங்க எல்லாரையும் வாழ்த்துறேன். மியூசிக் டைரக்டர் வாழ்த்துறோம். அந்த படம் எடுத்தார் அவரையும் வாழ்த்துறோம். இந்த டைரக்டரும் ஒரு சின்ன படமா நம்ம நினைக்கிறோம், ஆனால் அருமையான கருத்து உள்ள படமா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
படம் எப்படி இருக்கு?
படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. வேலு விஸ்வா டைரக்டர் ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க இந்த படத்தை. பெண்களுக்கான இப்ப உள்ள கிராமத்து பெண்களை எப்படியெல்லாம் இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த படம் எடுத்திருக்காங்க. அவங்க எதை பத்தியும் பயப்படாம வந்து முன் முன்ன வரணுன்றதுக்காக லேடிஸ்க்காக எடுத்திருக்காங்க. எல்லா லேடிஸ்க்கும் இந்த பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து தேட்டர்ல வந்து இந்த படத்தை பா பார்க்கணும். அவங்களும் அவங்க பேரண்ட்ஸ் வந்து பசங்களை பத்தி நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி சின்ன படத்துக்குலாம் வந்து நிறைய பேர் ஆதரவு கொடுத்தீங்கன்னா ரொம்ப அவங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கும். இன்னும் நல்லா மோட்டிவேஷன் பண்ணி இன்னும் நல்லா பெரிய படங்களா எடுத்து அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. எல்லா இதுவும் இதுவா இருக்குங்க.
Thank you. படம் எப்படிங்கம்மா இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு. ஒரு கிராமத்து சப்ஜெக்டா எடுத்திருக்காங்க. கிராமத்துல இருந்து பழைய ஆளுங்க எல்லாம் எப்படி இருக்கிறாங்க, இப்- அதுல இருந்து முன்னேறி நம்ம வரணுங்கிற ஒரு அந்த ஒரு பொண்ணோட எய்ம் தான் எல்லாமே. கிராமத்து ஆளுங்க வெளியில வந்தா யா- நாலு பேர் எப்படி பேசுவாங்க செய்வாங்க, அதெல்லாம் பார்த்து பார்த்து அவங்க அப்பா வளர்க்குறாரு. அந்த பொண்ணு நானும் எதுலயாவது சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு இதனால நான் படிச்சு மேல மேல முன்னேறி வந்தே ஆகணும், நான் ஒரு இதை அச்சீவ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சாதனையில அவ முன்னேறி வந்து ஜெயிச்சிட்டா.
படம்
படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
Thank you. படம் எப்படிங்கம்மா இருக்கு?
நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
என்ன மாதிரியான விஷயங்கள் அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சது?
ஆஹ் படம் வந்து நார்மலா எல்லா மூவி மாதிரியும் இல்லாம நிறைய நல்ல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆஹ் இந்தியாவுக்கு ஆஹ் இந்தியான்னு நிறைய இடத்துல நம்ம யோசிக்கிற அளவுக்கு இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு.
வேற என்ன விஷயங்கள் அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சது?
ஃபைட் சீன்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு. ஏதோ ஒரு ஆ சாங்ஸ்லாம் சூப்பராகவே இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு.
Thank you. படம் எப்படிங்கம்மா இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு. நல்லா
என்ன மாதிரியான விஷயங்கள் அந்த படத்துல?
உங்களுக்கு பிடிச்சிருந்தது?
இந்த படத்துல பெண்களுக்காக அவர் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது ரொம்ப பிடிச்சிருக்கு.
வேற?
வேற இது அவருக்கு வந்து மூணாவது படம். எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த படம் வெற்றி தரணும்னு ரொம்ப நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
ஆ.
அடுத்த படம் பெரிய நடிகரை வச்சு அவர் பண்ணணும். மீண்டும் மீண்டும் நிறைய படங்கள் அவருக்கு கிடைக்கணும்.
இல்ல, இந்த படத்துல என்ன சொல்ல வந்திருக்காரு இயக்குனர் இந்த படத்துல?
இந்த படத்துல பெண்களை பத்தி வீட்டுல இந்த மாதிரி ரொம்ப கிராமத்துல இருக்கிற பொண்ணுங்களாம் வெளியில வரணுங்கிறதுக்காக இந்த கதையை கொண்டுட்டு வந்திருக்காரு.
சரி, உங்க படம் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆஹ் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆஹ் ஃபேமிலியோட கண்டிப்பா பார்க்கலாம்.
நன்றி. எட்டு முறை எட்டு படம் எப்படிங்க இருக்கு?
படம் ரொம்ப நல்லா இருக்கு. இந்த டைரக்டர் வந்து எங்க மாமா தான், வேலு விஸ்வா. இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
மக்கள் அவ்வளவா சப்போர்ட் பண்ணாதனால அந்த படம் அவ்வளவா ரீச் ஆகல. இந்த படம் அப்படிலாம் மக்கள் ரொம்ப சப்போர்ட் பண்றாங்க. இது பெண்களுக்கான படம், அதனால எல்லாரும் வந்து பாருங்க. சாங் எல்லாமே சூப்பரா வந்திருக்கு.
இந்த படத்துல சாங்.
ஆஹ் இந்த படத்துல சாங் எல்லாமே நல்லா வந்திருக்கு. எல்லாரும் வந்து தியேட்டர்ல பாருங்க.
வேற என்ன மாதிரியான விஷயங்கள் அந்த படத்துல இருக்கு?
அந்த பெண்கள் பெண்கள் எப்படி இந்த இப்போ கிராமத்துல இருக்கவங்களுக்குலாம் இப்ப சென்னையில இருக்க மாதிரி அவங்களுக்கு எந்த இதுவும் கிடைக்காது, வீட் வசதிகள் கிடைக்காது, எதுவும் வந்து வீட்டுல ஒத்துக்க மாட்டாங்க.
வசதிகள் கிடைக்காது.
ஏதோ கொஞ்சம் படிச்சாங்களா அவ்வளவுதான், மேரேஜ் பண்ணி வச்சுடுவாங்க. இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ்ல ஓடுறதுன்றது அவங்களுக்குலாம் நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு இது. அது அதனால அவங்க கிராமத்துல இருக்க பெண்களை பத்தி எடுத்ததுனால அவங்க எல்லாரும் இதை பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். இந்த படம் வந்து அவங்களுக்கு ஒரு அடுத்த லெவல் போறதுக்கான இதுவா இருக்கும் அவங்களுக்கு. சொல்லுங்க நீங்க.
ஆ நல்லா இருக்கு.
பரவாயில்ல சொல்லு. படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் வேலு விஸ்வா சார் வந்து இந்த படத்துக்காக ரொம்ப எஃபெக்ட் போட்டு இது பண்ணியிருக்காங்க. எல்லாம் ஒரு பண பிரச்சனையில இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் இந்த படத்தை எடுத்திருக்காரு. தயவு செஞ்சு எல்லாரும் தேட்டர்ல வந்து பாருங்க. திருட்டு விசிலாம் பார்க்காதீங்க. இந்த அமேசான்ல இதுல போன்ல வரதெல்லாம் தயவு செஞ்சு பார்க்காதீங்க. அவங்க கஷ்டப்பட்டு இவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படம் எடுத்திருக்காங்க. ஃபினான்சியலா லாஸ்ட்ல ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால எல்லாரும் வந்து தயவு செஞ்சு தேட்டர்ல கொஞ்சம் பார்த்து அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ரொம்ப நன்றி.
அண்ணே வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
படத்தை பத்தி சொல்லுங்க.
ஆ நான் இந்த படத்துக்கு கோ ப்ரொடியூசராக பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து சப்ஜெக்ட் நல்லா பிரமாதமாக இருக்குது. நல்ல சாங்கு வந்து நல்லா சாங் எழுதியிருக்காரு, டைரக்டர் சாங் எழுதியிருக்காரு.
சரிங்க.
இன்னும் ஒரு ரெண்டு சாங் நல்லா வந்திருக்கு. சாங்கு கேட்குற மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது சாங்கெல்லாம். அதே மாதிரி கிளைமேக்ஸ் அருமையான எதிர்பாராத ஒரு கிளைமேக்ஸு. ஹீரோயின் வந்து அந்த வெளிநாட்டு இது ஃபாரின் போயிட்டு அவ ஜெயிக்கிறாளா இல்லையான்றது தான் ஒரு எமோஷனான ஒரு சீனு.
வேற என்ன விஷயங்கள் அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சது?
இதில் பிடிச்சது வந்து அந்த அந்த பொண்ணு விடாமுயற்சியாக அவங்க அப்பா கிட்ட போராடுறா இல்லையா, அந்த போராட்டம் தான் ஹைலைட் ஆகிருக்கு.
உங்களுக்கு பிடிச்சது
கடைசியில் அப்பாவே திருந்துறாரு, நம்ம மக வந்து இந்த மாதிரிலாம் ஊரெல்லாம் போராடுது, சரி நம்ம ஊக்கம் கொடுப்போம்னு அவருக்கு திருந்து, அப்பா நீ நல்லா வருவம்மா, மேலே வருவ, உலகத்துக்கும் அந்த ஊருக்கும் உலகத்துக்கும் நல்ல பேர் வாங்கி கொடு அப்படின்னு அப்பா சொல்லுவார் திருந்தி. அந்த அந்த சீனில் நல்லா பிரமாதமாக இருக்குது.
அந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபேமிலியோட அருமையான பார்க்கலாம். குழந்தைங்களோட பெரிய பிள்ளைங்களோட நல்லா பார்க்கலாம். நல்லா நல்ல படம் இது.
Thank you.
Thank you thank you.
வணக்கம் பிரதர், படம் எப்படி இருக்கு?
ஆ வணக்கம் சார். எட்டு முறை எட்டு பார்த்துட்டு வந்து படம் நல்லா இருக்குது. இப்போ இருக்கிற ரீசெண்டாக கமர்ஷியல் படங்கள் தான் நிறைய பார்த்து சலிச்சு போச்சு.
ஆ,
இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஊர் சைடு கிராம சைடு மாதிரி ஆ, கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கு.
என்ன விஷயம் பிடிச்சிருக்கு இந்த படத்துல உங்களுக்கு?
உமன் எம்பவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்குது.
மோட்டிவேஷன் இருக்கீங்க.
ஆமா, ரெண்டாவது உமன் எம்பவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்குது. நம்ம ஒலிம்பிக்ஸ் இதெல்லாம் இன்செர்ட் பண்ணியிருக்கனால எனக்கு பர்சனலாக பிடிச்சிருக்குது படம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கு.
ஆமா,
வேற இந்த படத்துல வேற பிடிச்ச விஷயங்கள்?
வேற பாட்டு ரெண்டு பாட்டா இருந்தாலும் பாட்டு நல்லா இருக்குது. நல்லா ரொம்ப கமர்ஷியல் மூவி இது மாதிரி கொண்டு போகாம நல்லா சிம்பிளா எப்படி எந்த விதத்துல கன்வே பண்ணுமோ அது நல்லா பண்ணியிருக்கிறாங்க படம்.
Thank you.
Okay.
ஆக்சுவலா எங்களுடைய முதல் படம் காதல் அல்லாதயம் தாண்டி. அந்த படத்துல ஒரு நண்பர் வி சி பிரேம் என்ற பேர்ல வேல் விஸ்வான்ற இயக்கத்துல அவர் படத்தை டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் நல்லா போச்சு. அதனால இந்த எட்டு முறை எட்டுன்ற படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். இதே மாதிரி இதுல வர நடிகர்கள்லாம் நல்லா நடிச்சிருக்காங்க. பப்ளிக்ல இந்த எட்டு முறை எட்டு படத்தை மீடியா மீன்ஸ்ல இருக்கிறவங்களும் பத்திரிக்கை மீன்ஸ்ல இருக்கிறவங்களும் இந்த படத்தை நீங்க நல்லா ரீச் பண்ணணும். ஏழ்மையான இருக்கிற ஒரு பெண் இந்தியாவுக்கு தங்கப்பதக்கம் வாங்கணுன்றதுக்காக ஓட்டப்பந்தயத்துல ஒரு அருமையான ஒரு கருத்துக்களை இயக்குனர் அதை சொல்லியிருக்காரு. அதை மக்களா பார்த்து இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி அடை செய்யணுன்றதுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும் சார், நல்லா இருக்கும். இன்னைக்கு தேட்டருக்கு வந்திருக்கோம். தேட்டர்ல என்னுடைய படம் எட்டு முறை எட்டு படம் நல்லா போயிட்டு இருக்கு. ஆடியன்ஸுடைய தீர்ப்பு ரொம்ப நல்லா இருந்தது. படம் ரொம்ப நல்லா இருக்கு. சின்ன பட்ஜெட்ல நல்லா பண்ணிருக்கீங்கன்னு சொன்னாங்க. மனசுக்கு ரொம்ப சந்தோஷம். அதுல நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எறும்பின் எடை என்ன எடை, அது தாண்டும் பல நூறு தடை, சிலந்தி கதை என்ன கதை, அது முயலும் பல நூறு முறை. இந்த பாட்டு எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருக்கு, மோட்டிவேஷனா இருக்கு அப்படின்னாங்க.
மோட்டிவேஷனா இருக்கு.
அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மக்கள் எல்லாரும் வந்து படத்தை பார்க்கணும், பார்த்துட்டு எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் தரணும்னு கேட்டுக்கோம்.
நன்றி.
ரொம்ப நன்றி.
ஆ வணக்கம். இந்த படம் எப்படிங்க இருக்கு?
படம் நல்லா இருக்குதுங்க, நல்லா சூப்பரா இருக்குது.
வேற என்ன விஷயம் இந்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
பாட்டு சாங் பிடிச்சிருக்குது.
வேற?
அஹ் பாட்டு கதை நல்லா இருக்குது.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம்.
Thank you.
பாக்குற.